வணக்கம். ஐம்பத்தி எட்டாவது முறையாக நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடையாது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக சாட்சிகள் தற்பொழுது இன்று நடைபெற்ற வாதத்தின் பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக சாட்சிகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொண்டு வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக சாட்சிகளை நீதிமன்றத்தில் ஒப்படைத்ததன் காரணமாக நீதிபதிகள் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்குவதில் சிக்கல் இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். சிட்டி யூனியன் வங்கியின் கரூர் கிளையின் தலைமை மேலாளராக இருக்கக்கூடிய ஹரிஷ்குமார் என்பவர் செந்தில் பாலாஜி தரப்பில் குறுக்கு விசாரணை இன்று நடைபெற்றது. அதன் பின்னர் செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டதாக இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டது. சட்டத்திற்கு விரோதமாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதாவது அதிமுகவின் ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது வேலை வாங்கி தருவதாக நூற்றுக்கு மேற்பட்டவர்களிடம் பணத்தை பெற்று அந்த பணத்தை சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்தார் செந்தில் பாலாஜி அவர்கள். ஆனால் அதற்கு பிறகு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவிலும் இணைந்தார். திமுகவில் இணைந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமானதற்கு பிறகு இரண்டு மிக முக்கியமான இலாக்காக்களையும் பதவி வகித்தார் ஸ்டாலின் அவர்களது உத்தரவின் அடிப்படையில். இதில் வருமானம் அதிகமாக வரக்கூடிய இலாக்கா என்றே கூறலாம். ஒன்று மின்சாரம், மற்றொன்று மதுவிலக்கு. இந்த இரண்டு துறைகளிலுமே செந்தில் பாலாஜி அவர்கள் அதிக அளவு ஊழலையும் பினாமிகளை சொத்து சேர்த்து வைத்திருந்ததாக புகார் ஒன்று கூடுதலாக பதிவு செய்யப்பட்டது. சட்டத்திற்கு விரோதமாக பணப்பரிவர்த்தனை செய்யப்பட்டதுதான் வழக்கு விசாரணை நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்று தற்பொழுது வரை வழக்கை பற்றியான ஆய்வுகள் தெரியாதவர்களுக்கு புரிந்திருக்கும். ஆனால் நாம் கூறப்போகின்ற விஷயம் என்னவென்றால், ஏழு முறை அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியின் வீட்டிலும் அவரது உறவினர்கள் வீட்டிலும் அவரது நண்பர்கள் வீட்டிலும் சோதனைகள் நடத்தியதில் கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் கோடி வரைக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டுமே இரண்டு இலாக்காக்களில் மிகப்பெரிய ஒரு ஊழலை செய்திருக்கிறார். அதற்கான சாட்சிகள் அனைத்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு சாட்சிகளும் நீதிமன்றத்தில் கொண்டு வருவதற்கு பாதுகாப்பான சூழல் அமைய வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் கூறியிருக்கிறார்கள். இதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை வகிப்பார் என்றும் கூறப்படுகிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் காணொலி மூலமாகத்தான் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். உத்தரவுகள் ஐம்பத்தி எட்டாவது முறையாக நீதிமன்ற காவல் என்று கூறிய பிறகு கதறி அழுதுள்ளார் செந்தில் பாலாஜி.